Kadambam channel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். சிவராத்திரி இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுதுங்க. சிவராத்திரியும் போது இரவு முழுக்க முழிச்சிருக்கணும், நான் திருநெல்வேலி பக்கம் இருக்கிறேன், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கான காணொலி தாங்க இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறீங்க, திருநெல்வேலியில் இருந்துக்கிட்டு அங்கே இருக்கிற சிவாலயங்களை பார்க்கணும், ஒரு சுலபமான வழி சிவராத்திரி அன்னைக்கு சொல்லுப்பா. சிவராத்திரி அன்னைக்கு முழுசாக முழிச்சிருந்து சிவனை பார்த்து அந்த புண்ணிய பலனை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய டிஎன்எஸ்டிசியில் புதுசாக ஒரு பேக்கேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கேஜில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு Tirunelveli bus stand, new bus ஸ்டாண்ட்லேருந்து இந்த பஸ்ஸு கிளம்புது. இரவு மூன்று மணிக்கு திருப்பி கொண்டு வந்து திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்றாங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள், திருநெல்வேலியில் இருக்கிற பஞ்சபூத ஸ்தலங்களை சுற்றி காட்ட போகிறாங்க. என்னென்ன ஸ்தலங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலத்துக்காக சங்கரன்கோவில், நெருப்புக்காக கிரிவலம் வந்த நல்லூர், நீருக்காக தாருகாபுரம், காற்றுக்காக தென்மலை, ஆகாயத்துக்காக தேவதானம். இந்த அஞ்சு ஸ்தலங்களை ஒம்பது மணி நேரம் சுற்றி காமிச்சிட்டு கொண்டு வந்து நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க, நியூ பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதுக்கான செலவு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து பெரியவங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா, சின்னவங்க சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தேழு ரூபா ஆகுதுங்க. ரொம்ப கம்மியான செலவில் இந்த ஸ்தலங்கள்லாம் போய் பார்த்து சிவராத்திரி அன்னைக்கு பண்ணுறது வந்து ஒரு விசேஷமான ஒரு நல்ல விஷயந்தாங்க நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்கு. இதை நல்லா பயன்படுத்தி நல்லா சுற்றி பாருங்கள். நான் பார்க்கும்போது வந்து ஒரு நாற்பது சீட்டு ஒரு பஸ்லேயும் நாற்பத்தி ஒரு சீட்டு இன்னொரு பஸ்லேயும் இருந்தது. அதனால் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரையும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா பயன்படுத்தி சிவனுடைய அருள் பெறணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.